வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரே நாளில் 5000 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றம் பார்த்தீங்கன்னா மேலும் வரவிருக்கும் வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு மாறா இந்திய பங்குச்சந்தையானது அதிரடியான ஏற்றங்களை 800-900 புள்ளிகள் அப்படின்னு வந்து ஒட்டு மொத்தமாக ஏற்றங்களை பெற்றுக்கொண்டே வரும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 110 ரூபாய் 90 பைசாவும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,10,900 காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 2000லேருந்து அதிகபட்சம் 5000 வரை பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு வெள்ளியோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலை எந்த மாதிரி ஏற்றத்திற்கு எப்போ சரியுங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 9808 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் 78,464 ரூபாயா காணப்படுறது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1500 சரிவுன்னு பார்க்குறப்போ 4500லேருந்து 5000 வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் வரவிருக்கும் வாரத்திலையும் தங்கத்தோட விலையானது தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறது தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் 8990 அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 71,920 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் இது 100 கிராமுக்கு 5000 விலை உயர்ந்து காணப்படுறவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராம் நம்மளுக்கு வந்து ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா 1300 சரிவுன்னு பார்க்குறப்போ 4000 4500 வரைக்கும் சவரனுக்கு மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்துகிற விதமாக நம்மளுக்கு வந்து முன்னாடி சொல்ல சில காரணங்கள் இருக்க வழியில நம்மளுக்கு உலக சந்தையில தங்கத்தோட விலையானது ஒரு அளவை தாண்டி உயர்ந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அளவை தாண்டி சரியறதுக்கான வாய்ப்புகளும் கொடுக்கும். இதுதான் நம்மளுக்கு வந்து வரலாற்று ரீதியாக இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால வரவிருக்கும் வாரத்தில் ஒரு அளவை தாண்டி சரிய வாய்ப்புகள் இருக்க அமெரிக்க பங்குச்சந்தையானது திடீரென 260 புள்ளிகள் சரிந்து காணப்படுகிறது. இதுவும் இன்னொரு காரணம். தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த அமெரிக்க பங்குச்சந்தையானது வரவிருக்கும் வாரத்தில் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் உயர வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் காரணமாக தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிய போகிறது. அமெரிக்க பங்குச்சந்தையானது 1000 1500 புள்ளிகள் வரை உயர வாய்ப்பு.